புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல். நான் உங்கள் ரமேஷ் பாபு. எடப்பாடி பழனிசாமியுடைய அதிரடி நடவடிக்கையால் அதிமுக இருக்கக்கூடிய சீனியர் மத்தியில ஒரு அதிருப்தி இருக்கு. ராஜ்யசபா சீட்டு, அதாவது மாநிலங்களவைக்கான அதிமுக இருக்கக்கூடிய 2 சீட்டுகள் யாருக்கு வழங்கப்படும், எனக்கு வழங்கப்படும், உனக்கு வழங்கப்படும் அப்படின்னு 2 பேர் வந்து அதிமுகல பெரிய அளவுல அடிபட்டது. எடப்பாடி பழனிசாமியுடைய 2026 சட்டமன்ற தேர்தல் கணக்குப்படி இந்த மாநிலங்களவை அவைக்கான 2 சீட்டுகளும் இவர் இப்ப கொடுத்திருக்கிறது அவருடைய அதிரடி நடவடிக்கையால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு சாதகமா இருக்குமா? அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். முதல் முறையா நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்களா இருந்தா நம்மளுடைய புதுவரவு சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய அதிரடி நடவடிக்கையினால அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிருப்தியும் ஒரு டென்ஷனும் ஏற்படுத்தியிருக்கு. டி ஜெயக்குமார் யாராலையும் மறுக்க முடியாது, அவருடைய பேச்சை யாரும் வெறுக்க முடியாது அப்படிங்கிற அளவுல அவருடைய பேச்செல்லாம் செய்தியாளர்கள் மத்தியில இருக்கும். எடப்பாடி பழனிசாமியுடைய நிழலாக இருந்தவர். எடப்பாடி பழனிசாமி ஒரு கோட்டை போட்டா அந்த கோட்டை மீற மாட்டார். எடப்பாடி பழனிசாமி ஒரு வாக்கு சொன்னா அதை தட்ட மாட்டார். அப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி என்னென்ன பேசணும்னு நினைக்கிறாரோ அதை வந்து டி ஜெயக்குமார் மத்தியில கொடுத்து அவரை பேச சொல்லுவாரு எடப்பாடி பழனிசாமி. பாஜகவுக்கு எதிராக, அண்ணாமலைக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கணும் அப்படின்னா அண்ணாமலை வந்து அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்களையோ இல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையோ புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களையோ இல்ல அதிமுக இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய சீனியர்களையோ ஏதாவது விமர்சனம் பண்ணி அண்ணாமலை பேசுனாங்கன்னா அப்படியே உடனே வந்து டி ஜெயக்குமாரை கூப்பிட்டு ஒரு அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. பா, நேத்து வந்து அண்ணாமலை இப்படி பேசியிருக்காரு, நீங்க போப்பா, இதை வந்து நீ வந்து இந்த கண்டென்ட்டை வச்சுக்கோ, இதை வந்து நீ வந்து செய்தியாளர் மத்தியில எடுத்து உன்னுடைய பாணியில எடுத்து விடு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி டி ஜெயக்குமாருக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுப்பாரு. அதன்படி எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு சொன்னாரோ அதை விட 10 மடங்கு அடிச்சு தூள் பண்ணக்கூடிய ஜெயக்குமார் இந்த முறை மாநிலங்களவை உறுப்பினருக்கு உண்டான சீட்டு, ராஜ்யசபா சீட்டு வந்து டி ஜெயக்குமார் வந்து ரொம்ப எதிர்பார்த்தார் அதிமுக. அதே போல அதிமுகவினுடைய நட்சத்திர பேச்சாளர் விந்தியா அவர்களும் இந்த சீட்டு எதிர்பார்த்தாங்க. இந்த இரு பெயர்களும் டி ஜெயக்குமார், விந்தியா அவர்களுடைய இரு பெயர்களையும் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டு இந்த பேர் வந்து அடிபட்டுக்கிட்டே இருந்தது. இவர்களை யாருக்காவது 2 பேருக்குள்ள யாருக்காவது ஒருத்தருக்கு சீட்டு கன்ஃபார்மா கிடைக்குங்க அப்படின்னு பேசப்பட்டிருந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி ஒரு தனி டிராக்ல தனி ரூட்ல யாருமே எதிர்பார்க்காத அளவுல அவர் ஒரு முடிவு எடுத்தார். அதிமுக இருக்கக்கூடிய இன்பதுரை, தனபால் இருவரையும் எடப்பாடி பழனிசாமி எதற்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார்? ஏன் இந்த சீட்டை அவங்களுக்கு கொடுத்திருக்கிறார்? பரபரப்பா பேசப்பட்டிருந்தது, டி ஜெயக்குமாரோ விந்தியா அவர்களுக்கோ கிடைக்கும் அப்படின்னு பரபரப்பா பேசப்பட்டது. அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் ஒரு அதிருப்தியும் ஏற்படுத்தது. இவருக்கு தான் கிடைக்கணும், எனக்கு தான் கிடைக்கணும், பயங்கரமா கடுமையான போட்டி இருந்தது. எடப்பாடி பழனிசாமி மாற்று யோசனையாக ஒரு மாற்று டிராக்ல அவர் முடிவெடுத்ததுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா, ஒருத்தர் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர், அவர் பின்புலத்திலிருந்து அவருக்கு வேண்டப்பட்டவராகவும் அவருக்கு சாதகமாக இருக்கிறவராகவும் இருந்த ஒருவரை எடப்பாடி பழனிசாமி பின்னணி இருக்கிறதுனால ஒருவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதே போல எஸ்பி வேலுமணி அவர்களுடைய ஆதரவு பெற்றவர் ஒருத்தருக்கும் இந்த சீட்டு வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதனால அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய சீனியர்கள் மத்தியில இன்னும் மிகப்பெரிய ஒரு சலசலப்பு இருக்கு. இதற்கு முன்பாக 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது எடப்பாடி பழனிசாமி தேமுதிக கூட்டணிக்காக தேமுதிகனுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம் ஒரு கடிதம் மூலியமாக ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாரு. எழுத்து மூலியமாகவே எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறார் அப்படின்னு தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கடந்த சில வாரங்களாகவே செய்தியாளர்கள் மத்தியில சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ராஜ்யசபா சீட்டு எங்களுக்கு தாங்க, அவர் வந்து அண்ணன் எடப்பாடியார் வந்து எங்களுக்கு உத்தரவாதமா சொல்லியிருக்கிறாரு, எங்களுக்கு தான் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, எழுத்துப்பூர்வமாகவே ஒரு கடிதத்துல கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தொடர்ந்து செய்தியாளர் மத்தியில சொல்லிட்டு இருந்தாங்க. யாருக்குமே இல்லாம யாரும் எதிர்பார்க்காத வகையில ஒரு திரைப்படத்துல வர்ற மாதிரி படம் ஆரம்பத்திலிருந்து இன்டர்வல் வரைக்கும் கிளைமேக்ஸ் போற வரைக்கும் இது என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஒரு த்ரில்லிங்கா கொண்டு போகக்கூடிய அளவுல இருக்கும். இவர் தான் பண்ணிருப்பாங்க, அவர் தான் பண்ணிருப்பாங்க, கொலை பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இருக்கும். ஆடியன்ஸ் அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. ஆனால் பாத்தீங்கன்னா வேற ஒரு கேரக்டர் வந்து அந்த விஷயத்தை சம்பவத்தை பண்ணிட்டு போயிருக்கும். அது போலதான் எடப்பாடி பழனிசாமி இரண்டு முக்கிய தலைகளுக்கு இந்த சீட்டு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. யார் எதிர்பார்ப்பும் இங்க நடக்கல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வேறு ஒரு கணக்கை போட்டு இன்பதுரையும் தனபால் அவர்களையும் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளரும் எஸ்பி வேலுமணி ஆதரவாளரும் தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் சிறுபான்மையினர் வாக்குகள் 2026 கிடைக்கணும் அப்படிங்கிறதுனாலையும், தென் மாவட்டங்கள் இன்பதுரை அவர்கள் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சுத்தி இருக்கக்கூடிய இடங்களிலும் இந்த வாக்குகள் பெரும்பாலும் நமக்கு இருக்கு, அதனாலதான் இந்த இரண்டு நபர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கடிதத்துல இந்த ஆண்டு தான் கொடுக்குறேன், 2025 தான் கொடுக்குறேன், 2026 தான் கொடுக்குறேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணி எந்த தேதியும் அவர் குறிப்பிடாததுதான் எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல காரியம். யாருக்கு? அவருக்கு தான் அது நல்ல காரியம். காரணம் என்னன்னா, அவர் வந்து புத்திசாலித்தனமாக ரொம்ப தெளிவாக நம்ம வருஷத்தை தெளிவா போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து கேட்டுடுவாங்க, கழுத்தை பிடிச்சி கேட்பாங்க. இது வந்து நம்ம வருஷத்தை போடாம நான் உங்களுக்கு ஒரு சீட்டு ராஜ்யசபா சீட்டை உங்களுக்கு ஒதுக்குறேன் அப்படின்னு கடிதத்துல இருக்கு. ஆனால் 2025 இருக்கு அந்த ஆண்டுல வந்து இந்த ராஜ்யசபா சீட்டு தேமுதிக கொடுப்பாங்களா, இல்ல 2026 கொடுப்பாங்களா அப்படின்னு எந்த வருடமோ எந்த தேதியும் அதுல மென்ஷன் பண்ணாம ஒரு மொட்டையான கடிதமாக இருக்கிறதா தேமுதிகவுடைய கொடுக்கப்பட்ட அவர்கள் பெற்ற கடிதத்துல சமூக வலைதளத்துல தொலைக்காட்சியில் நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு முடிவுகளும் அதிமுகவுக்கு இருக்க அதிமுக இருக்கக்கூடிய சீனியர் மத்தியில ஒரு குழப்பம், அதிருப்தி இருக்கு. எடப்பாடி பழனிசாமி ஏன் இவர் வந்து தன்னிச்சையாவே பல முடிவுகள் எடுக்கிறாரு, நம்மளோட சீனியர்களோட சேர்ந்து எடுத்தா நம்மளும் வந்து கூட்டா வந்து எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட்டா இருக்கலாமேன்னு சீனியர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் எந்த சீனியர்களும் இருக்கிற மாதிரி இருப்பாங்களே தவிர எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியானதாக இருக்கும். மாவட்ட செயலாளர்கள் மத்தியில ஒரு ஆலோசனை கூட்டம் எடப்பாடி பழனிசாமி போட்டார். போட்ட பிறகு இந்த இரண்டு பேரையும் எடப்பாடி பழனிசாமி தேர்வு பண்றாரு. இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல டி ஜெயக்குமார் அதிமுகவிலேயே தொடரலாமா இல்ல மாற்று கட்சிக்கு போகலாமா அப்படின்னு டி ஜெயக்குமார் ஒரு கணக்கு போடுறாரு. நான் வந்து எங்க பகுதியில ராயபுரம் பகுதியில நான் ஒரு முடிசூடா மன்னனாக அங்க இருந்தேன். இன்னைக்கு வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி வச்சதுனாலதாங்க என்னுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில போச்சு அப்படின்னு டி ஜெயக்குமார் மனமுகந்த குமுறலாக முன்வைத்த செய்தியெல்லாம் நம்ம தொலைக்காட்சியில பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு அதே போல அவர் வருத்தப்படுற மாதிரியே எடப்பாடி பழனிசாமி செஞ்சதுனால டி ஜெயக்குமார் அதிமுக தொடர்வாரா இல்ல மாற்று கட்சிக்கு தாவுவாரா அப்படின்னு பல விமர்சனங்கள், பல்வேறு கருத்துகள் வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி இந்த மாநிலங்கள் அதிமுக இருக்கக்கூடிய இந்த மாநிலங்களுக்கான 2 சீட்டுகளை அவருடைய ஆதரவாளர்களுக்கு கொடுக்கப்பட்டதனுடைய பின்னணி 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அதனுடைய பின்னணியில தான் இந்த சீட்டு வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு பார்க்க முடிகிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த மாநிலங்களுக்கான 2 சீட்டுகளும் அவருடைய ஆதரவாளருக்கும் SP Velumani ஆதரவாளருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்கிறது பெரிய அளவுல பேசப்படக்கூடிய பேசு பொருளாக இருக்கு. இன்னொன்னு 2026ல தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னும் இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. போன முறை 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 2025ல ஒரு ராஜ்யசபா சீட்டு உங்களுக்கு தான் கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்தாரு, கடிதம் மூலியமா கொடுத்திருக்கிறார். ஆனால் எந்த ஆண்டுன்னு மென்ஷன் பண்ணாம இருந்தாரு அந்த கடிதத்துல. அதே போலதான் இப்ப என்ன பண்றாரு, 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவு, அந்த தேர்தலில் கூட்டணி வைங்க முதல்ல, அதன் பிறகு நம்ம ராஜ்யசபா சீட்டை பத்தி பேசிக்கலாம், உங்களுக்கு தாங்க சீட்டு அப்படின்னு ஒரு விஷயத்தை கடிதத்தை கொடுக்குறாரு. அந்த கடிதத்துல கையெழுத்தும் இல்லை, தேதியும் இல்லை, வருடமும் இல்லை அப்படிங்கிற மனக்குமுறல தேமுதிகவுக்கு இருக்கு. இது தேமுதிகவுக்கு பெருத்த ஏமாற்றமா? தேமுதிக மீண்டும் அதிமுக கூட்டணியில, பாஜக அதிமுக கூட்டணியில தொடர்வார்களா? கே பி முனிசாமி, அதிமுக இருக்கக்கூடிய கே பி முனிசாமி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றார்.
2026 தேர்தலில் ராஜ்யசபா சீட்டு தேமுதிகவுக்கு நிச்சயமாக வழங்கப்படும், அதிமுகவில் தேமுதிக கூட்டணியில தொடர்வார்கள் அப்படின்னு அவரா வந்து ஒரு மனக்கணக்கில் போட்டு அவங்க சொல்லிக்கிறாங்க. ஆனா தேமுதிகவுடைய பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்றாங்க, எங்களுடைய ஒரு மாநாடு வந்து ஜனவரி 9ஆம் தேதி கடலூர்ல இருக்கு, நாங்க ஜனவரி மாதம் தான் கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிக்குவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு சூசகமான ஒரு பதிலடி கொடுக்கிற வகையில பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய கருத்து. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணியில தேமுதிக இருக்கு, 2026ல ராஜ்யசபா சீட்டு தேமுதிகவுக்கு வழங்கப்படும், தேமுதிகவுக்கு இப்ப இருக்கக்கூடிய இந்த நிலையை ராஜ்யசபா சீட்டு ஒதுக்காமல் வேற ஒரு இன்பதுரையும் தனபால் அவர்களையே தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அறிவிப்பு வந்த உடனே தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் ஒரு கருத்தை வந்து உடனடியாக பிரஸ் மீட்டை பத்திரிகையாளர் கூப்பிட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. நாங்க வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி யாரோடு, எந்த கட்சியோடு, எந்த கூட்டணியோடு நாங்கள் இணைய போகிறோம் அப்படின்னு கடலூர் மாவட்டத்துல எங்களுடைய மாநாடு நடக்கும் 9ஆம் தேதி ஜனவரியில, அந்த மாநாடு அன்பப்பதான் நாங்க கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிப்போம் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கிற வகையில பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய பதில் இருந்தது. ஒருவேளை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுகவுக்கு போவாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. ஆனா திமுகவுக்கு போனா ஏற்கனவே திமுகவுல ஒரு 10க்கும் மேற்பட்ட கட்சிகள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க தொகுதி, அதாவது அந்த தொகுதி பங்கீட்டுல ஒரு கரெக்டா பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ப தேமுதிக திமுகவுக்குள்ள கூட்டணிக்கு போனால் கூட அங்க சீட்டு வழங்குறதுல சிக்கல் இருக்கும். ஏன்னா தேமுதிகவுக்கு கொடுக்குற அளவுல சீட்டுகள் அங்க பகிர்ந்தளிக்க முடியாத ஒரு சூழல் திமுகவுக்கும் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அங்க இருக்கிற கூட்டணிகள் பலமாக பல தேர்தல்களை சந்தித்து ஒரே கூட்டணியில பல கட்சிகள் இருக்கிறதுனால அவர்களுக்கு இத்தனை சீட்டு இத்தனை சீட்டுன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு சூழல் ஒரு செட்டப்ல இருப்பாங்க. அந்த செட்டப்பை உடைச்சுக்கிட்டு தேமுதிக திமுகக்குள்ள போனால் திமுக வரவேற்கும் தேமுதிகவை. ஆனா தேமுதிகவுக்கு வேண்டப்படுகின்ற சீட்டுகளையோ தேமுதிகவுடைய பொதுச் செயலர் பிரேமலதா கேட்கின்ற சீட்டுகளையோ திமுக வழங்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கும் அப்படிங்கிறதான் ஒரு பொதுப்படையான ஒரு விஷயமாக நம்மளால பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் குறைந்த சீட் எண்ணிக்கையில திமுகவுக்கு தேமுதிக கூட்டணி வைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இங்கு இருக்கு. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் எந்த கூட்டணியில நம்ம இணையலாம், எந்த கட்சியோட கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு தேமுதிக கட்சியுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு குழப்பமான மனநிலையோடு தான் இருக்கிறாங்க. ஜனவரி மாதம் 9ஆம் தேதி கடலூர் நடக்கக்கூடிய தேமுதிகவுடைய மாநாட்டுல கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிக்குவாங்க. ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி தவிர்த்து திமுக கூட்டணியும் தவிர்த்து தவெகவுக்கு தேமுதிக போவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குதா தான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த ஒவ்வொரு அதிரடி முடிவுகளால அதிமுக தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு குழப்பம், நெருக்கடி, ஒரு சிக்கல் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். நிர்வாகிகள் மத்தியிலேயே சீனியர்கள், முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள், சீனியர் நிர்வாகிகள் மத்தியிலே மிகப்பெரிய சலசலப்பு, ஒரு அதிருப்தி இருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அதிமுக பாஜக கூட்டணி, எடப்பாடி பழனிசாமி தலைமையில இந்த கூட்டணி எப்படி முன்னெடுக்க போகிறார்? 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியுடைய சாதகமான முடிவு அமையுமா? அவருக்கு மக்கள் செல்வாக்கு, தொண்டர்களுடைய செல்வாக்கு அவருக்கு வாக்குகாராக மாறுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாகவும் மிகப்பெரிய தடுமாற்றமாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல கூட்டணி நிலைப்பாடு வருகின்ற போது கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவதற்கே பல கட்சிகள் தயக்கம் காட்டுகிறார்கள் அப்படிங்கிறதான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக உடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய இந்த முடிவுகளுக்கு அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்களை ஒரு முட்டுக்கட்டையாகவும் ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய வகையிலையும் அதிருப்தியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழல் 2026 தேர்தல் நெருங்குற நேரத்துல கூட்டணி நிலைப்பாடு வருகின்ற போது அதிமுக பாஜக கூட்டணி எந்த கட்சிகள் கூட்டணியில இணையும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய அந்த முடிவு சரியா தவறா? 2026 சட்டமன்ற தேர்தலுடைய கணக்கை மனதில் வைத்து அதிமுக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய 2 சீட்டுகளையும் அதிமுக இருக்கக்கூடியவர்களுக்கே கொடுக்கப்பட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இது சரியான முடிவா? தேமுதிகவுக்கு வழங்கப்படக்கூடிய இந்த சீட்டை அவருடைய கட்சி அதிமுக கட்சியில் இருக்கிறவர்களுக்கே கொடுக்கப்பட்டது சரியான முடிவு தான் எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கிறாரா? தேமுதிக கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இந்த முடிவு எடுத்தது எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவு கொடுக்குமா அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.